ஒரு நாள் உதய் ஆதியோட ஆஃபீஸ்க்கு வந்தான். அங்கே ஆதி ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஒரு ஸ்டாஃப் கிட்ட உதய் பேசிட்டு இருந்தான். திடீர்னு வெளியே வந்த எம்ஆர்ஓ உதய அவங்க ஆஃபீஸில் பார்த்தாரு.
இவரு ஆதியோட அண்ணன் உதய் தானே? இவர் என்ன நம்ம ஆபீஸ் ஸ்டாஃப் கிட்ட பேசிட்டு இருக்காரு?
இந்தாங்க, இந்த பணத்தை வச்சுக்கோங்க. Thank you sir.
Uday அந்த ஸ்டாஃப் கிட்ட கொஞ்சம் பணத்தை கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். அவன் பணம் வாங்குறது எல்லாத்தையும் எம்ஆர்ஓ பார்த்துட்டாரு.
ஆகாஷ்,
திடீர்னு எம்ஆர்ஓ பக்கத்துல வந்து குரல் கொடுத்த உடனே ஆகாஷ் ரொம்ப பயந்து ஷாக் ஆயிட்டான்.
ஆகாஷ், இப்ப அவர் எதுக்கு இங்க வந்தாரு?
யாரை கேக்குறீங்க சார்?
அதான் ஆதியோட அண்ணன் உதய்.
என்ன சார் சொல்றீங்க? அவரு ஆதியோட அண்ணனா? எனக்கு தெரியாதே. அவரை நான் இப்பதான் சார் முதல் வாட்டி பாக்குறேன். அவரு இன்ஃபர்மேஷன் ஏதோ கேட்டாரு, அதுக்கு நான் பதில் சொன்னேன் சார். அவ்வளவுதான் சார், வேற ஒன்றும் இல்லை சார்.
நடிக்காத நீ. அவரு உனக்கு பணம் கொடுக்கறத நான் பார்த்தேன். மரியாதையா என்னன்னு உண்மைய சொல்லு.
அவர் கத்துனதை கேட்ட ஆகாஷ் பயத்துல நடுங்க ஆரம்பிச்சான்.
அது வந்து சார், அது வந்து என்னாச்சுன்னா,
இப்ப உண்மைய சொல்றியா இல்ல போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ்ல புடிச்சு கொடுத்து அவங்க வாயால உண்மையை வர வைக்கட்டுமா?
வேண்டாம் சார், நான் சொல்லிடுறேன் என்ன நடந்ததுன்னு. ஆதித்யாவுக்கு ஒன்றும் தெரியாது சார். அவரு யார்கிட்டயும் லஞ்சம் எதுவும் வாங்கல சார். நீங்க ஆதித்யா கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருக்கிறீங்க, வேற யார்கிட்டயும் சரியா இருக்க மாட்டேங்கிறீங்கன்னு எங்கள் ஆஃபீஸில் இருக்க எல்லாருக்கும் ஆதித்யா மேலே ரொம்ப கோவம் சார். அதனால தான் சார் எல்லாரும் சேர்ந்து நடிச்சு ஆதித்யாவை மாட்ட வச்சோம் சார்.
அப்பனா அவங்க அண்ணன் உனக்கு எதுக்கு பணம் கொடுத்தாரு?
ஆதித்யா அண்ணா அவங்க அண்ணனுக்கும் பிடிக்காது சார். அவர் தான் என் கையில் பணத்தை கொடுத்து அவங்க தம்பி இப்படி மாட்டி விட சொன்னார் சார்.
ராஸ்கல், முதல்ல உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுக்குறேன் இரு.
சார் என்னை மன்னிச்சிடுங்க சார். என் பொண்டாட்டி என் பிள்ளைங்கெல்லாம் அனாதை ஆயிடுவாங்க சார். இந்த ஒரு வாட்டி என்னை மன்னிச்சு விட்டுடுங்க சார். இனிமேல் அந்த தப்பை நான் பண்ண மாட்டேன் சார். நான் தெரியாத பண்ணிட்டேன் சார். சாரி சார், என்னை மன்னிச்சிடுங்க சார்.
உன்னால ஒண்ணுமே தெரியாத ஒரு நல்லவனை நான் திட்டி அசிங்கப்படுத்தினேன். ராஸ்கல்ஸ், இன்னொரு வாட்டி அந்த மாதிரி ஏதாவது பண்ணீங்க எல்லாரும் தூக்கி உள்ள வச்சிருவேன், ஞாபகம் வச்சுக்கோ
அப்படின்னு எம்ஆர்ஓ ஆகாஷை ரொம்ப சீரியஸா திட்டினாரு. ஒரு நாள் நல்ல நாளா பார்த்து நம்ம பார்வதிக்கும் ஆதியோட குழந்தைக்கு பேர் சூட்டு விழா நடந்தது.
பார்வதி, பாத்தியா என் பேத்தி இந்த பட்டுப்பாவாடை ஜாக்கெட்டில எவ்வளவு அழகா இருக்கால? ஆமா ஆமா சம்மந்தி, இந்த ட்ரெஸ்ல குழந்தை இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கா.
அம்மா, அழகா இல்லாம எப்படி இருப்பா? பார்வதி அழகு இல்ல, அந்த பார்வதியோட அழகு அப்படியே என் பொண்ணுக்கு வந்திருக்கு. அதுக்குதான் என் பொண்ணு கூட லட்சணமா அழகா இருக்கா.
சரிங்க மாப்பிள்ள, என்ன பேருன்னு முடிவு எடுத்துட்டீங்களா?
நான் கூட எத்தனையோ வாட்டி கேட்ட சம்மந்தி, என்கிட்ட கூட சொல்லல. சர்ப்ரைஸா நான் அன்னைக்கு தான் சொல்லுவேன்னு ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க. ஏங்க உங்க வாயாலேயே குழந்தைக்கு பேரை சொல்லிடுங்க.
பார்வதி, பாப்பாவை முதல்ல தொட்டியில போட்டுட்டு அதுக்கப்புறமா பேர் சொல்லலாம்.
ம் சரிங்க. ஏங்க பாப்பாக்கு 3 வாட்டி காதுல பேரை சொல்லுங்க.
என் குழந்தை பூ போல இருக்கா, அதனால அவளுக்கு பேரு பூமாரி. பூமாரி, பூமாரி, பூமாரி.
ஆதி சூப்பர் பேருடா, ரொம்ப அழகா இருக்கு இந்த பேரு குழந்தைக்கு. ஆமா ஆமா, நான் கூட நினைச்சு கூட பார்க்கல இந்த மாதிரி ஒரு அழகான பேரை வைப்பீங்கன்னு. பார்வதி நீ கூட பாப்பா பேரை 3 வாட்டி சொல்லுமா. ம் சரிங்க அத்தை. பூமாரி பூமாரி பூமாரி.
அம்மா நீ கூப்பிடுமா.
பூமாரி பூமாரி பூமாரி. அம்மா நீ கூட கூப்பிடுங்க. பூமாரி பூமாரி பூமாரி. ஆதி, இந்த ஃபங்க்ஷனு இவ்வளோ சிம்பிளாக நடக்குதுன்னு எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தாண்டா இருக்கு. அதே உனக்காண்டி வேலை போகாம இருந்தா எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ரொம்ப சந்தோஷமா என் பேத்திக்கு பேர் வச்சிருப்போம் இல்ல? ஏன் சம்மந்தி இப்படி கூட நல்லா தானே இருக்கு? பாருங்களேன், எல்லாரும் 3 பேரும் ஒரே கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்க. அழகா வீட்டை டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம். நம்ம எல்லாரும் சந்தோஷமா குழந்தைக்கு பேர் வச்சாச்சு. இதுக்கு மேல வேற என்ன வேணும் சம்மந்தி?
ஆமாம்மா, அத்தை சொன்ன மாதிரி இருக்கிறத வச்சு சந்தோஷமா நம்ம ஃபங்க்ஷனை முடிச்சிட்டோம். இதுக்கு மேல என்னம்மா வேணும்?
சரி சரிடா, நான் எதையாச்சும் சொல்லி இந்த சந்தோஷமா நடக்கிற ஃபங்க்ஷன்ல கஷ்டப்படுத்த வேண்டாம். சரி ஓகே.
அப்படின்னு குழந்தைக்கு பூமாரின்னு பேரை வச்சு குழந்தையோட பேர் சூட்டு விழாவை அழகா சந்தோஷமா கொண்டாடினாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.